மழை வெயில் காலங்களில் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் போலீசாருக்கு மின் விசிறியுடன் கூண்டு அமைப்பு. போக்குவரத்து போலீசார் மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தேவர் சிலை பகுதியில் போக்குவரத்து போலீசாருக்கு மழை வெயில் காலங்களில் கால்கள் கடுக்க போக்குவரத்தை நின்று ஒழுங்குபடுத்தி வருகின்றனர். மழை மற்றும் வெயில் காலங்களில் கடுமையாகவும் அவர்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் வெங்கடேசன் ஏற்பாட்டில் மின்விசிறியுடன் கூடிய மினி கூண்டு அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து போலீசார் மத்தியில் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மானாமதுரை தேவர் சிலை பகுதி மற்றும் காந்தி சிலை பகுதிகள், அண்ணா சிலை பகுதியில் இருந்து வரும் வாகனங்கள் அடிக்கடி போக்குவரத்து நெருக்கடிக்கு உள்ளாகி வருகிறது. காலையில் இருந்து மாலை வரை வெயில் மழை என்று பாராமல் நின்று கொண்டே போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி வரும் போலீசாருக்கு அந்த பகுதியில் நிரந்தரமாக கூண்டு அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனை போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் வெங்கடேஸ்வரன் ஏற்பாடு செய்ததை மானாமதுரை துணை கண்காணிப்பாளர் நிரேஷ் திறந்து வைத்தார். இந்த சிறிய கூண்டில் போக்குவரத்து ஒழுங்குபடுத்திவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுக்க நாற்காலியுடன் மின்விசிறி இணைக்கப்பட்டுள்ளது. இது போக்குவரத்து போலீசார் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் இந்த கூண்டின் மேல் 4 பக்கங்களும் அதிநவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள அசம்பாவிதங்களை கண்காணிக்க கேமரா பொருத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.